குளோரினை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் என்னென்னா கே சில்லி. அலுமினியத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சரை கெஸ் பண்ணிட்டீங்களா? கெஸ் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் எஃப் ஹோலர். கால்சியத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஹச் டேவி. பாஸ்பரஸை கண்டுபிடித்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆன்சர் ஹச் பிராண்ட். பொட்டாசியத்தை கண்டுபிடித்தவர் யார்? இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ். ஆன்சர் ஹச் டேவி. நைட்ரஜனை கண்டுபிடித்தவர் யார்? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Answer D Rutherford.